ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami Andhadhi யோட 46வது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். போன பாடல்ல என்ன சொன்னார்? எதுனாலும் இல்லையா, அம்புட்டும் உனக்காண்டி நான் செய்யக்கூடியது எல்லாமே நீ என்னை நீ தள்ளக்கூடாது, நான் ஏதாவது குற்றம் செய்திருந்தாலும் என்னை பொறுத்து நீ காத்து அருளணும்னு சொன்னவர் இதுல இன்னும் ஏதோ சொல்றாரு. எப்படி அழகா இன்னும் சொல்ல போறார் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டோம் 45வது பாடல்லையே எப்படி நம்ம தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது வண்டு செய்தார் உளரோ இலரோன்னு கேட்டவர், நான் அப்படி இருக்கலாமா அப்படின்னு சொன்னால், நான் என்ன செய்தாலும் நீ பொறுக்கை நன்றே அல்லது வெறுக்கை அன்றே அப்படின்னு சொல்றார். நீ என்ன பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னவர். ஏன்னா ஆதிசங்கர பகவத் பாதாள் என்ன சொல்லியிருக்க, சிவாபராதா சபாமன சோத்திரத்துல கரச்சரண கிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா பராதம் விஹிதம் அவிஹிதம் வா சர்வமேத சமஸ்வ ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த இதுலயும் என்ன சொல்றார், நான் ஏதாவது செய்திருப்பேன், நான் ஏன்னா என்னோட இயல்பு மனிதனா பிறந்தாலும் தவறு செய்திருக்கலாம், அப்படி செய்தாலும் நீ என்னை பொறுத்து கொள்ளணும். பொல்லாத சேய் அப்படின்னா தாயா இருக்கிறவள் தள்ளி விடுவாளா? அவளையின்றி புகலிடம் ஏது, நீ உலகத்திற்கே தாய் இல்லையா, உன்னுடைய கருணை எப்படிப்பட்டது அப்படின்னு வியந்து சொல்றாரு இந்த பாடல்ல. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே, புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே, மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே அப்படின்னு சொல்றார். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே, புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே, மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே அப்படின்னு சொல்ற. எப்படி நான் எந்த குற்றம் செய்யலாம், நான் குற்றம் செய்யாமலா இருக்க மாட்டேம்மா, ராமரே மனிதனா அவதாரம் எடுத்த போது சில குற்றங்கள்லாம் செய்தார்னு சொல்லப்படுறது. இன்னைக்கும் சொல்லிட்டு இருப்பா, வாலிய மறைஞ்சு நின்று அம்பு எய்தி கொன்னது தவறுன்னு. ஏன்னா மனிதனா பிறந்தனால தவறை இழைப்பது சகஜம்ங்கிற மாதிரி அதையும் சொல்றா. ஆனால் அவர் செய்தது தவறு கிடையாது. அவர் கண்ணுக்கு, வாலி கண்ணுக்கு தெரியாமல் அவர் இருந்தார்ங்கிறதான் உண்மைன்னு சொல்லியிருக்கார் இவர் வந்துட்டு நம்ம வால்மீகி ராமாயணத்துல பார்த்தோம்னா. ஆனா இன்னைக்கும் நிறைய பேச்சாளர்கள் என்னன்னா, ராமர் வந்து மறைந்து நின்று வாலியை கொன்றது தவறு அப்படின்னு சொல்வார். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன், எதிரியாக இருந்தால் கூட அவருக்கு கருணை செய்தவர். ராவணன் கிட்டக்க ஒண்ணுமே இல்லாமல் எல்லாம் ஒடிந்து நின்ற போது ராவணன் கருணை காட்டி போருக்கு இன்று போய் நாளை வா என்றான் செழும் கமுகின் வாளை தாவூர் கோசலை நாடுடைய வள்ளல்ல கம்பர் பெருமான் எடுத்து சொல்றார். இப்ப கருணையும் இருக்கு. அவர் குற்றம் செய்யறாருன்னு மனிதனா இருந்தால் சொல்றார். ஆனால் அவர் தெய்வ பிறவிங்கிறதுனால கருணை உள்ளவராக இருக்கின்றார் அப்படின்னு சொல்றார். வந்துட்டு நமக்கு என்ன சொல்வோம், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உணர்வு. உள்ளத்துல கருணை உள்ளவனாக இருக்கும் போது அதுதான் உயர்ந்தவனாக கருதப்படுவான் அப்படின்னு சொல்றா. அம்பாள் கருணையே வடிவானவள். அம்பாளோட கருணையை எப்படி எடுத்து சொல்றார், என்ன சொல்றார், வெறுக்கும் தகைமைகள் செய்யினும். ஏன்னா இந்த உலகத்துல பெரியவர்கள் போற்றுதற்குரியவர்கள் எல்லாம் ஏதாவது குற்றம் செய்தால் அதை வந்து அவர்களை வந்து மன்னித்து சரி சரி போ போ ஏதோ செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லுவா. அப்போ கருணை உள்ளம் கொண்டவர்கள், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு விளங்குபவர்கள் அவர்கள். ஏதாவது ஒரு துன்பம் பண்ணிட்டா ஏதோ தெரியாம செஞ்சுட்டாப்பா போயிட்டு போறது அப்படின்னு பரவாயில்ல, அவர் கெடுதலை செஞ்சாலும் அவனுக்கும் நன்மை செய்வா. அதனாலதான் இன்னா செய்தார்க்கும் இனியவையை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார். அத மாதிரி பிறர் குற்றம் பொறுத்து அருள்வது பெரியவர்களுக்கு, சிறந்த சான்றோர்களுக்கு இலக்கணம். அப்போ அம்பாள் எப்படிப்பட்டவள், எல்லா குணங்களும் நிரம்பியவள் இல்லையா? அப்போ அவருடைய கருணை அளவே கிடையாது, எடுத்து சொல்லவே முடியாதுங்கிற. அருட்கடல், கருணை கடல் அப்படின்லாம் சொல்லுவா. இப்ப கடல்ல ஏன் சொல்றா, கடல் அது கிட்டக்க எதெல்லாம் வந்து சேர்றதோ அது எல்லாத்தையும் ஏத்துக்கும். அது ஏத்துண்டா கூட அதோட இயல்பு மாறாமல் இருக்கும். அத மாதிரி பகவான் என்ன பண்றாரா, அவரை யாரு தூற்றுறா போற்றுறா அப்படின்லாம் இது இல்லை. கருணை நிறைந்த, எனக்கு இவன் அதை செய்யல, எனக்கு இவன் சக்கரை பொங்கல் படைக்கல, அதனால இவருக்கு செய்ய மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டார். அவர் கருணை நிறைந்த பேராளராக இருக்கக்கூடியவர். அப்போ தனக்கு போய் பூஜை செய்யல அதனால இவாளை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லை. நமக்கு தான் அந்த மனிதராக பிறந்தவன் நம்மளுக்கு தான் இந்த குணம் எல்லாமே வரும். இறைவனுக்கு யாராலையும் தீங்கு இழைக்க முடியுமா? இழைக்கவும் முடியாது.
ஆனால் இவர் எப்படி சொல்றார், வெறுக்கும் தகைமைகள்னா எந்த சின்ன பிழை செய்தால் கூட பெரியோர்கள் அதை பொறுத்து போவாள் இல்லையா? அது மாதிரி தான் குற்றம் செய்யாதவன் மனிதனே இல்லை. எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு வகையில ஒரு குற்றம், அதனால தான் குற்றம் செய்தால் கூட அதையும் பொறுத்து காப்புற சான்றோர்கள்னு சொன்னான். எத்தனை இது வந்து பகவான் ஆடாத திருவிளையாடல்களா சிவபெருமான் மதுரையில மாபாதகம் தீர்த்த படலம்னு ஒரு திருவிளையாடல். பெற்ற தாயையே ஒரு சிறுவன் புணர்வதற்கு தடையா இருந்த தகப்பனை கொன்னுட்டு தாயை இழுத்துட்டு போனோடனே அப்போ பிரம்மகத்தி தோஷம் அவனுக்கு வருது. அது துரத்தின்னு வருது. மதுரைக்கு வந்தோடனே அவன் வந்து சிவபெருமான் என்ன பண்ணா அம்மாவும் அப்பாவுமா இருந்து சிவபெருமான் அவனையும் தடுத்து ஆட்கொண்டாராம். பாபத்தை நீக்கி அருள் புரிந்தானா. திருவிளையாடல் புராணத்துல ஒரு பாடல், அடுபழி அஞ்சா நீசராயினும் நினைக்கின் அச்சம் படுபழி அஞ்சான் செய்த பாதகத் தொடக்குண்டு எங்கும் விடுவகை அன்றி வேறு களைகணும் அன்றி வீய கடவனை காப்பதன்றோ காப்பென்றான் கருணை மூர்த்தி அப்படின்னு சொல்ற. அம்பாள் கேட்கிறா, இவனை காக்க போறலான்ட்டு. ஆமாம் அப்படிங்கிறா. ஏன் பார்க்கடல்ல வந்து அமுதம் கடைந்த போது, அமுதம் கடைவதற்கு முன்னால சிவபெருமான் டக்க யாரும் சொல்லல. ஆனால் நஞ்சு வந்தோடனே எல்லாரும் ஓடி வந்தா அம்ம ஈசன் கிட்டக்க ஓடி வந்தோடனே அவர் அதையும் எடுத்து விழுங்கிட்டு அப்படியே அருள் பண்ணினார். கருணை கடல் இல்லையா? அதனால தான் அவரை வந்து எப்படி சொல்றா பாருங்க, அம்பாள் கருணை கடல், அவருக்கு யாராலையும் தீங்கு இழைக்க முடியாது. ஒரு தாய் இருக்கா, ஒரு குழந்தை பொல்லாத குழந்தையா இருந்தால் கூட அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடாம இருப்பாளா, நீ அதை பண்ணிட்டேன்னு உணவு கொடுப்பா. அது என்ன செய்தாலும் சரி அந்த குழந்தை நன்னா இருந்தா போரும் அப்படின்னு நினைப்பா இல்லையா? பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவா. அப்போ அம்பாள் கருணைக்கு இருப்பிடம், தாய் அப்படின்னாலே தயையோடு இருப்பிடம்ங்கிறதுனால தான் தாய்மை அப்படின்னு சொல்றா. தாயில் சிறந்த தயாவான தத்துவனேன்னு மாணிக்கவாசக பெருமான் சிவபுராணத்துல சொன்னதை நம்ம பார்த்தோம். இப்போ அம்பாள் தாயாக இருந்துட்டாள்னா அவள் உலகத்துக்கே ஜெகஜனனி இல்லையா? அப்போ அவளுடைய கருணை வெள்ளம் எப்படி பெருக்கெடுத்து ஓடும் இல்லையா? அம்பாள் கருணையே வடிவானவள், கருணை கடல். சிவபெருமானுடைய திருவருள் தான் சக்திங்கிறா. அருளது சக்தியாகும் அறந்தனக்கு அப்படின்னு சொல்றா சாஸ்திரத்துல சொல்ற மாதிரி. தெய்வம் வந்து அருள் உடையதாக இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஏதோ என்ன பாதகம் நடந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஏதோ கருணை காட்டுறதுனால தான். எத்தனை தீ செயல்கள்லாம் நம்ம செய்தாலும் நமக்கு தண்டனை கொடுப்பதானால் நாம எத்தனையோ காரியம் செய்யறோம், நமக்கு இந்த பிறவியே காணாது, எத்தனையோ செஞ்சுட்டே இருக்கோம். அப்போ அம்பாள் தன்னுடைய திருவருளால நம்முடைய குறைகளை எல்லாம் மறந்து எந்த கொஞ்சம் அவளை நினைச்ச அன்பு செய்தாலும் போரும், அதை அப்படியே நாம் சொல்லுவோம் இல்லையா, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னா சொல்ற மாதிரி நம்ம ஒரு செயல் செய்தா அம்பாள் அதை 100 தடவை நாம சொன்னதா எடுத்துட்டு அப்படியே அருளை வாரி வழங்கிடுவாளாம். அதனால தான் எப்படி நாம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா நம்மள அறியாமலே நிறைய குற்றங்கள் செய்யறோம். நிறைய நல்லவர்கள் இருப்பா, அவளெல்லாம் அவ செய்யற செயல்கள் வந்து நன்மைக்காண்டி செய்தாலும் அவளெல்லாம் நம்ம இகழ்ந்து பேசுறது. நிறைய பேர் வந்து நல்லது செஞ்சாலும் வேஷதாரி கபடதாரின்னு சொல்றது. அப்போ யாரு அபிராமி பற்ற எல்லாரும் என்ன சொன்னா, இவன் ஒரு பித்தன் பேயன்லாம் சொன்னா. இப்படி பெரிய குற்றமாக நாம செய்து கொண்டிருக்கின்றோம் நமக்கு. அப்போ இதற்கெல்லாம் அவள் கணக்கு வச்சுட்டு நம்மளுக்கு தண்டனை தருதுன்னா நாம அப்படியே நரகத்துலதான் இருக்கணும். அம்பாள்னா அப்படி செய்யறது இல்லை. நாம இதெல்லாம் செய்தா கூட அஜாமிளன் பார்த்தோம், எல்லா தீயவை செய்தாலும் கடைசி காலத்துல நாராயணான்னு சொன்னோன்னே எப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சது இல்லையா? அதனால அவனுக்கு எப்பேற்பட்ட கருணையை வாரி வழங்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றாரு. அதனால கருணை அது வந்து அம்பாளை நினைச்சு போனாதான் அந்த கருணையை கொடுப்பா. நான் பாட்டு செஞ்சுட்டே இருப்பேன், அவளை எனக்கு கருணை கொடுக்கட்டும்னா நடக்காது. அப்போ எல்லாரும் தீய செயலையே செஞ்சுட்டு அம்பாள் அதெல்லாம் பொறுத்துட்டே இருந்தாள்னா நடக்குமா? ஆனாலும் ஏதோ செஞ்சுட்டே, தெரியாம செஞ்சுட்டேப்பா, என்னை மன்னிச்சுக்கோ, காத்துக்கோ, பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது அவள் நிச்சயமா நம்மளை மன்னிச்சுடுறா. அதனாலதான் நம்ம எல்லாருமே தீய செயலையே செஞ்சுட்டு இருப்போம். இல்லாட்டக்கா அருணை அன்னை வந்து கருணை தருவான்ட்டு நம்ம பாட்டு செஞ்சுட்டே இருக்க முடியுமா தீய செயலையே? அதனால அவர் என்ன சொல்றார், நான் இப்படி தவறு பண்ணிட்டேனே, இதை வந்து மன்னிப்பது உனக்கு புதியதா இல்ல, நீ இதை பத்தி செய்யாம இருந்திருக்கையா, இது உனக்கு பழகி போன ஒன்றுதான் அப்படின்னு சொல்றார். பொறுக்கும் தகமை புதியதன்றே அப்படின்னு சொல்றார். அப்போ எப்படின்னா அபிராமி பட்டர் எப்படி கேட்கிற வெறுக்கும் தகைமைகள்னு சொல்ற மாதிரி திரு ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி மேல மீனாட்சி சுந்தர பிள்ளை ஒரு 100 பாடல்கள் அகிலாண்ட நாயகி மாலை அதுல சொல்றார், பாவி நீ நின்முன் வருவது தகாது என் பரிசினுக்கு என்பையேல் முன்னும் ஆவிசூழ் மதுரை அகத்து மா பாவி ஆயினான் ஒருவன் முன் முக்கட் கோவிலோடு அடைந்த குணத்தீ நீ அலையோ கொலவது மறந்தனை கொல்லோ காவியம் கழனி சூழ் திரு ஆனைக்கா அகிலாண்ட நாயகியேங்கிறார். உனக்கு பொறுக்கிறது வந்து புதிது இல்லையேம்மா, நீ ஏற்கனவே எல்லாம் செய்யக்கூடியவள் தானே அப்படிங்கிறதுக்காண்டி இவர் என்ன சொல்றாரு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, என்னை பாவின்னு நினைச்சு என் முன்னால நீ வராம இருக்கையா? ஏன்னா நீ ஏற்கனவே இப்ப சொன்னோம் இல்லையா, ஒரு தாயையே புணர துடித்த ஒருவனுக்காக அருள் செய்த உன் மணாளுடன் வந்து நீ அருள் செய்தாயே, அதை நீ மறந்து விட்டாயா?
புண்ணியம் செய்தவர்களுக்குத்தான் நீ அருள் புரிவேன்னு நீ சொன்னா, அப்ப பாவம் செய்தவர்களுக்கு எது புகலிடம்? அப்போ மேகத்திலிருந்து பொழியிற அந்த மழை சொல்லுவான், சந்திரனோட ஒளிக்கீற்று. இவர் ஆதிசங்கர பகவத் பாதாள் இதுல சௌந்தர்யலஹரி சொல்லியிருப்பார். ஒரு அந்த சந்திரன் வந்து குடிசை மாளிகைன்னு பார்த்தா வந்து நிலவு ஒளி கரணங்களை வீசுறது, காற்று வந்து குடிசை மாளிகைன்னு பார்த்தா வீசுறது. அத மாதிரி இவரு சொல்றார், மேகத்திலிருந்து மழை பொழிதா இது நல்ல நிலம், இது உவரி நிலம்னா மழை பெய்யாம விடுறதா? நீ கருணை கடல் இல்லையா? அப்போ சமுத்திரம் எல்லா நதிகளையும் அது தன்னிடம் ஏற்றுக்கொள்வது போல எல்லா நீரையும் அது ஏற்றுக்கொள்கிறது. அப்போ நீ எப்பேற்பட்ட கருணா சமுத்திரம், நீ என்னை வெறுத்து தகலாமா அப்படின்னு கேட்கிறார். இதுல என்ன கேட்கிறார்? தாயினை கொன்றும் தந்தையை கொன்றும் தவளரு மனைவியை கொன்றும் சேயினை கொன்றும் கடும் பிணை கொன்றும் கேர்ந்தவர்க்கு அருள்வன் நின் கொழுநன் வீணை பொருவும் பதமடைந்தார்க்கே விருப்பினி அருள்வது ஓர்ந்து அடைந்தேன் காயினை சுமந்த பொழில் திரு ஆனைக்கா அகிலாண்ட நாயகியேன்னு சொல்றாரு இன்னொரு பாடல்ல. தாயை கொன்ற பரசுராமன், தந்தையை கொன்ற சண்டிகேஸ்வரர், மனைவியின் கரத்தை வெட்டிய கலிக்கம்ப நாயனார், பிள்ளையை அறுத்த சிறுத்தொண்ட நாயனார், சுற்றத்தார்களை கொண்ட இயற்பகை நாயனார், எல்லாருக்குமே அருள் செய்த நீ அடியேனுக்கும் அருள் செய்வதில் என்ன தவறு அப்படின்னு கேட்கிற மாதிரி இவரும் அதான் கேட்கிறார். திருவாசகத்துல அடைக்கல பத்துல மாணிக்க வாசகர் கேட்பார், வெறுப்பனவே செய்யினும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அப்படின்னு சொல்றார். அதனால எனக்கு முன்னால பிழை செய்தவர்களை எல்லாம் நீ உன் கருணையை தந்து காத்தருளி இருக்கின்றாய். என் பிழையை மட்டும் பொறுத்தருள்வது உனக்கு புதிய செயல் அல்ல, பழகி போன ஒன்றுதான் அப்படின்னு சொல்றார் இவர். ஏன்னா நான் மட்டும் இது செய்யல, நீ உனக்கு கருணை செய்வது வந்து உனக்கு வந்து புதியது இல்லை அம்மா அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் நீ இப்படி பிழை பண்ணிக்கொண்டே இருந்தால் அவன் பக்தன்னு சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது. இப்ப நம்ம அறியாம செய்யறோம் தவறுகள் எல்லாம். நம் மனம் அறிந்து ஒரு தவறு செய்யக்கூடாது. நம்மை அறியாதபடி ஒரு தவறு செய்தால் அது அம்பாள் நம்மை பொறுத்து காப்பாற்றி அருள்வாள் அப்படின்னு உண்மையான பக்தனுக்கு தோணும் இல்லையா? நம்ம ஏதோ தெரியாம செஞ்சுட்டோம், சரி அம்மா நான் தெரியாம செஞ்சுட்டேமா என்னை காப்பாத்து அப்படின்னு. அப்போ அம்பாளை எண்ணி எண்ணி யாருக்கும் அவன் வந்து இன்னும் கொஞ்சம் துன்பம் கொடுக்காமல் இருப்பார். அப்ப பாவங்களை எல்லாம் நம்ம வேணுட்டே செய்துட்டோம், நீ வந்து அம்பாள்கிட்டக்க வந்து அவளை புகழ்ந்து நீ எனக்கு வந்து இதை கொடு அப்படின்னு சொன்னா அது உண்மையான பக்தி ஆகுமா? ஆகாது அப்படிங்கிறார். எப்படி பக்தன் வந்து தெரியாமல் செய்தாலும் அதற்காக வருந்தி அன்னையிடம் வந்து உண்மையாக சரண் புகுந்து கேட்கும் போது அம்பாள் சிறிய குற்றத்தை செய்தாலும் பெரிய குற்றத்தை செய்தவனை போல அவன் வருந்தும் பொழுது அவர் என்ன பண்ணுவா? பக்தியில எப்படி உயர்ந்தாலும் தாயே எனக்கு இன்னும் தக்கபடி பக்தி உண்டாகவில்லையோ அப்படின்னு கதறி அம்பாள் கிட்டக்க கேட்பான். அதனால அந்த பண்பு அவர்கள்ட்ட தன்னால வந்துடும். உண்மையான பக்தனுக்கு அம்பாளை ஒரு கணம் கூட நினையாம இருந்தாலும் நம்ம இப்படி ஒரு நிமிஷம் இப்படி அம்பாளை நினைக்காம விட்டுட்டேனே அப்படின்னு மனசுல துடிச்சு போவாளாம். அபிராமி பட்டரும் சிறந்த அன்பர். அம்பாளோட கருணைக்கு தன்னுடைய அவள் எப்படி கருணை நம்ம மேல பொழியறா, நான் அவள்கிட்டக்க அந்த அளவுக்கு பக்தி பண்றேனா அப்படின்னு, என்னோட பக்தி அவ்வளவு, என்னோட அன்பு அவ்வளவு அற்பமானது அப்படின்னு நினைச்சுட்டோ நான் எத்தனையோ குற்றங்கள் எல்லாம் செய்துட்டேனம்மா அப்படின்னு சொல்ற. தாயே, நான் குறைபாடு உடையவன், குற்றம் செய்வது என் இயல்பு, நீ தயையால் நிறைவுடையவள் அம்மா, என்னை பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு மன்றாடி கேட்கிறார். எப்படி சொல்ற? முதல்ல பெரியவர்கள் எல்லாம் குற்றம் இயல்பாக, பெரியவர்களுடைய இயல்பு குற்றம் செய்பவர்களை பொறுப்பதுன்னு சொன்னவர் அம்பாளை நோக்கி தன்னுடைய குறைகளை எல்லாம் நீ பொறுத்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்றார். வெறுப்பதற்குரிய செயல்கள் எப்படி அடியவர்கள் எல்லாம் செய்தால் கூட அம்பாள் என்ன செய்வா, அதை பெரியதாக பாராட்டாமல் இவர்களுக்கு நம்மை விட்டா வேற கதி ஏது, புகலிடம் ஏதுன்னு அவர்கள் குற்றங்களை எல்லாம் பொறுக்கும் இயல்பு உடையவளாக அவள் இருக்கின்றாள். அந்த பெரியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அவர்களுக்கே அப்படின்னா இவள் எப்பேற்பட்ட தாய், இது எப்பேற்பட்ட, இது எப்பொழுது உள்ள இயல்பு. பெரியவர்கள் வந்து சிறியவர்களுடைய குற்றங்களை சான்றோர்களாக இருப்பவர்களுக்கு. அதனால தான் வெறுக்கும் தகைமைகள் செய்யணும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றேங்கிறார். அடியவர்கள் அவர்களை வெறுப்பதற்குரிய இயல்புடைய குற்றங்களை செய்தாலும் அவர்களை குணங்களால் மிக்க சான்றோர்கள் பொறுக்கும் இயல்பை மேற்கொண்டு செய்கின்ற செயல் வந்து புதியது இல்லையே, இது நெடுங்காலமாக பழைய காலம் தொட்டே வந்ததுதானே அப்படின்னு சொல்றார். ஏன்னா ஆலால சுந்த கொண்டு விஷத்தை எடுத்து அப்படியே விழுங்கின அதை அடுத்தது சொல்றார் பாருங்க. அது வந்து தன்னுடைய அம்பாளுடைய தயைக்கு எனக்கு நீ உன்னுடைய கருணையை கொடுத்தே ஆகணும், நான் அதற்கு பாத்திரமாவதற்கு எனக்கு தகுதி இருக்கு அப்படின்னு சொல்றார். ஏன்னா அம்பாளை எப்படி சொல்றார் பாருங்கோ. என்னன்னா அம்பாள் யாரே, பரமசிவனுடைய வாம பாகத்தில் இருக்கக்கூடியவள், பொன் போன்றவள், பொன்னே அப்படின்னு சொல்றார். புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே அப்படின்னு சொல்றார். ஏன்னா பெற்ற தாய் அவள். இறைவன் எப்படி அம்பாள் பொன் போன்றவளா, சிவபெருமான பொன்னார் மேனியரே சொல்ற மாதிரி அவள் பாதி பாகத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறதுனால அவளும் பொன் போன்றவள் அப்படின்னு பொன்னே அப்படின்னு சொல்றார். அம்பாளோட ஆலகால விஷத்தையே அவர் எப்படி கொண்டார்? புது நஞ்சை உண்டு. ஏன் புது நஞ்சு?
அப்படியே விஷம் அப்படியே பரவிண்டு வர்றது. உடனே தேவர்கள் எல்லாம் காப்பாத்தணும்னு சிவபெருமான்கிட்ட வந்து அடியில முறையிடுறா. அவர் என்ன செஞ்சார்? நீங்க ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லாம போய் அமுதம் கடைஞ்சேள், அதனால நான் சாப்பிட கொடுக்க மாட்டேன் காப்பாத்த மாட்டேன்னு சொல்லல. உடனே ஆலால சுந்தரா அழைச்சி சுந்தரா போய் எடுத்துட்டு வாங்குறா. அந்த புது நஞ்சு அப்படியே பரவிண்டு வருது. அப்படியே அது வெண்ணெய் மாறி திரட்டி அப்படியே விடுபடுவாரா, அது கொதிக்குமா. அந்த விஷம் வந்து அப்படியே கொதிக்கக்கூடிய தன்மை, அதான் புது நஞ்சு. அந்த கொதிக்கிற விஷத்தை விழுங்கினதுனால அந்த கண்டமெல்லாம் கருத்து அம்பாள் அப்படியே இந்த கையை நிறுத்தினதுனால அப்படி இடப்பாகம் கலந்த பொன்னேங்கிற அந்த கண்டத்துல அப்படியே நின்னுது. அதான் ஸ்ரீகண்டன் அப்படின்னு சொல்லுவா அம்பாளை. யார இவர சிவபெருமான ஸ்ரீகண்டன் அப்படின்னு சொல்லுவா. திரு நீலகண்டன், ஸ்ரீங்கிறது திரு மாதிரி நீலகண்டன். அதுதான் இதுலயே அவர் சொல்றார், புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான். திருமிடற்றான்ங்கிறது கழுத்து பகுதி. அப்படிப்பட்ட கழுத்தை உடையவன் புது நஞ்சை உண்டதுனால அப்பேற்பட்டவனுடைய இடப்பாகத்தில் இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய பொன்னே அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய கணவன் நஞ்சையும் ஏற்றுக்கொண்டான் இல்லையா, அவனுடைய வாழ்வுக்கு பொன்னாக அவனுடைய இடப்பாகத்தில் இணைந்து உறையும் தாயே, நீ கொடியவனானாலும் என்னையும் ஏற்றுக்கொள்ள கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்றார். புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடச்சான் இடப்பாகம் கலந்த பொன்னே. ஏன்னா அப்பொழுதுதான் தோன்றிய நஞ்சு. இத என்ன சொல்லியிருப்பார் ஆதிசங்கர பகவத் பாதாள், அப்படியே ஜம்பூ பழம்னு நினைச்சு அப்படியே முழுங்கினாயா அந்த நஞ்ச அப்படின்னு கேட்பார். அது மாதிரி சிவானந்த லஹரியில உனக்கு பிடித்த ரொம்ப ஜம்பூ பழம்னு அப்படியே இந்த கருநிற நாவல் பழம் ஜம்பூ பழம் தான், அது நினைச்சுட்டு விழுங்கிட்டாயான்னு கேட்பார். அது மாதிரி அப்பொழுது கொதிக்க கொதிக்க இருந்த நஞ்சை அப்படியே விழுங்கி அதை அப்படியே என்னமோ வெண்ணெய் சாப்பிடுற மாதிரி அப்படியே உள்ள இறக்குறார். அந்த கருணை செயலை சொல்லி அவனுடைய கருத்த ஸ்ரீகண்டம், அதனால அதை சொல்லிட்டு பொன்னே அப்படின்னு பொன் போன்றவளே, திருவே பொன்னிறம் உடையவளே அப்படின்லாம் கூப்பிடுறார். ஏன்னா அம்பாள் வந்து பரமசிவனுக்கு செல்வம், அதனாலேயும் பொன்னாக விளங்குகிறாள்னு வச்சுக்கலாம். லக்ஷ்மிக்கும் லக்ஷ்மி கரத்தை கொடுப்பவள், நம்ம தேவி மகாத்மியத்துல பாக்குறோம், எல்லாமே அவள் செய்யக்கூடியது. அதனால திருவாகவும் அவள்தான் இருக்கின்றாள். அதனால சுவாதிஷ்டானத்துல என்ன சொல்றா, காக்கினி அப்படின்னு திருநாமத்தோட அம்பாள் இருக்கிறதா சொல்றா. அதுல வந்து என்ன நிறம் வந்து பொன்னிறமுடையவளாக இருக்கின்றாள். பீத்தவர்ணா அப்படின்னா மஞ்சள், அப்படியே பொன் போன்ற நிறத்தை உடையவள் அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதனால அவளோட நிறம் வந்து பொன் போன்றவள், பொன்னே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இதுல வந்து அழகா சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு பாடல்லையும் அவரோட வார்த்தை பிரயோகங்களும் அழகு, அவ்வளவு அழகா சொல்லிட்டு வர்றாரு அவர் வந்துட்டு.
அதனால குற்றம் பொறுத்தோல் பெரியோருக்கு இயல்பு அப்படின்னு சொல்லி பரமசிவன் செய்தது போல நீயும் கருணை செய்ய வேண்டும் அப்படின்னு அம்பாள என்ன சொல்ற சொல்லி, நான் உனக்கு தவறு செய்தால் கூட உன்னை மறவாமல் வாழ்த்துபவன் நான் உன்னை செய்வேன் அப்படின்னு தன்னோட உரிமையை எடுத்து சொல்றவர். தாயே, நீ என்னை மறப்பதற்குரிய அபராதங்கள் பலவற்றை செய்கிறேன், ஆனாலும் உன்னையே நான் வாழ்த்துகிறேன். எப்பொழுதுனாலும் உன்னைத்தான் நான் நினைக்கிறேன். புகழ் அடைவதற்கு அயலிடம் உண்டு என்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது அம்மா. அதனால நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே அப்படின்னு சொல்றார். என் அறியாமையினால நீ வெறுப்பதற்குரிய செயல்களை எல்லாம் செய்கின்றாலும் உன்னை வாழ்த்தி உன்னையே நான் புகழடைகிறேன் அம்மா அப்படின்னு சொல்ற. நீ என்னை மறக்கும் செயல்களை நான் செய்தாலும் நான் உன்னை நீங்காமல் உன்னையே பற்றி கொண்டு வாழ்த்துவேன். துடைக்கினும் போகேன்னு தேவாரத்துல சொல்ற மாதிரி இவர் அப்படி சொல்றார். அதனால நீ என்ன செய்தாலும் நான் உன்னை போற்றாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல குலசேகர ஆழ்வார் சொன்ன மாதிரி இதுலயே அவரும் சொல்றார். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ இவ்வடிமை செய்திட்ட பிழை இருந்தால் சினம் கொண்டு அது ஓர் கணக்காக வையாது நின் திருவுளம் இறங்கி மிகவும் பரிந்து வந்து இனியும் நான் பாழ் வினையில் ஆழ்ந்து இன்னல் படாது நல் வரம் அளித்து பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு அபிராமியம்மை பதிகத்துல அவர் சொன்ன மாதிரி நம்ம பார்த்தோம், அனுபவித்தோம். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ இந்த அடிமை செய்திட்ட பிழை அப்படின்னு சொல்றார். அப்பர் என்ன சொன்னார்? ஏழு பிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன் துடக்கினும் போகேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சுந்தரமூர்த்தி பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன் வழுக்கி வீழினும் நின் திருப்பெயர் அல்லால் மற்ற நான் அறியேன் மாற்றம் அப்படின்னு சொல்றார். மாணிக்க வாசகர் யாரோடு நோகேன் யாருக்கு எடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருள் இலையானால் அப்படின்னு சொல்றார். அத மாதிரி நம்ம எப்படி அம்பாள் கிட்டக்க எந்த இதுனாலும் அவளையே செய்யணும். துடைக்கினும் போகேன்னு சொன்ன மாதிரி அரிசினத்தினால் ஈன்றத்தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போல் இருந்தேனேன்னு குலசேகர பெருமாள் சொன்னார்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி குற்றம் நான் செய்திருக்கேன், அது சிறிதாக இருந்தாலும் அதை பெரிதாக எண்ணி மன்னிப்பு கேட்கும் பக்தர் இயல்பு. அடியார் குறைகளையெல்லாம் எண்ணாமல் அருள் புரியும் அம்பாளுடைய இயல்பு. அதனால இது அழகா அந்த பாடல் மூலமாக நமக்கு அபிராமி பட்டர் எடுத்து சொல்றார்.
வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே, மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. ஆலகால விஷத்தை உண்டு நுகர்ந்து கருத்த திருக்கழுத்தை உடைய சிவபெருமானது வாமபாகத்தில் பொருந்திய பொன்னிற மேனி பெருமாட்டியே, வெறுப்பதற்குரிய இயல்பினவாகிய செயல்களை தம் அடியவர்கள் செய்தாலும் அவர்களை அறிவினால் மிக்க பெரியோர்கள் பொறுத்தருளும் இயல்பு இவ்வுலகத்தில இன்று நேற்று வந்த செயலாமா? புதிய வழக்கம் அன்று. அதனால நீ ஏற்றுக்கொள்ளாது விலக்கும் இயல்புடைய செயல்களை அடியேன் செய்தாலும் அதை நீ பொறுத்தருள்வாய் அப்படின்னு நினைச்சுட்டு உன்னையே நான் நினைத்து வாழ்த்தி துதிப்பேன் அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். அம்பாள் நிச்சயமா கைவிட மாட்டா, எப்பேற்பட்ட கருணா சாகரி அவள். அதனால நாமளும் அவள்கிட்ட எல்லாம் நம்மளுடைய செயல்கள் எது செய்தாலும் அவளே கதின்னு போய் அவள்கிட்ட சரண் புகுந்துடணும். நிச்சயம் நம்மளை காப்பாத்தி அருளக்கூடியவள் கருணா சமுத்திரம் அவள், நமக்கும் நல்லதே செய்வாள். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.